ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel Karthiga Ramkumar. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ஹாப்பி அண்ட் ஹெல்த்தியாக ரொம்ப ரொம்ப சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் ரொம்பவே நல்லாயிருக்கோம். இன்றைக்கி என்னோட ஒர்க்கிங் டே அன்றைக்கி எடுத்த ரொட்டீன் தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு தான் நம்புகிறேன். வாங்க வீடியோ பார்க்கலாம். காலையில் ஒரு ஆறு மணிக்கு தான் எழுந்திருந்தேன். ஏன்னா இப்போல்லாம் கொஞ்சம் ஒர்க்கு முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து ஒர்க்கெலாம் பார்த்துட்டு தூங்குறதுக்கு கொஞ்சம் டயர்டாக தான் இருக்குது. அதனால் காலையில் ஒரு ஆறு மணிக்கு தான் எழுந்திருந்தேன். எந்திரிச்சதுமே துணியெல்லாம் முதல்ல லோட் பண்ண வேண்டிய வேலை இருந்தது. ஏன்னா காலையில் ஒர்க் கிளம்புறதுக்குள்ளே துணியெல்லாம் ஓடி முடிச்சிருச்சுன்னா காலையில் எடுத்து காய போட்டு போயிடலாம், ஒரு வேலை முடிஞ்சிரும். ஏன்னா ஈவினிங் வந்து துணி துவைக்கிறது, ஈவினிங் காயறது அவ்வளோக்கா நமக்கு திருப்தியாக இருக்க மாட்டேங்குது, ஒரு மாதிரி ஈரமாகவே தான் இருக்குது. அதனால காலையில் துணியெல்லாம் காய போட்டு தான் கிளம்புறது. அன்றைக்கி வந்து ஒரு ரெண்டு லோடு கிட்ட துணி இருந்தது. ஏன்னா ஒரு ரெண்டு நாள் போடாமல் விட்டுட்டேன். அதனால ரெண்டு லோடையுமே காலையில் முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு அப்படியே துணியெல்லாம் லோட் பண்ணிவிட்டு இன்னும் அதுக்கப்புறம் தான் போய் சமைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணணும். முதல்ல நல்லா ஒரு பெரிய டம்ளரில் லைட்டாக ஹாட் வாட்டர் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் ரொட்டீன் வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். இது வந்து நம்ம பாடியை கிளென்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். தண்ணியை குடிச்சிட்டு தண்ணியை குடிக்கும் போது அரிசி அன்றைக்கி என்னென்னலாம் ரெடி பண்ணணும் அப்படிங்கிறத கையோடு யோசிச்சு வச்சுட்டேன். காலையில் அப்படியே அந்த மார்னிங் கிளைமேட் பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குங்க. நாங்கள் மொட்டை மாடியிலலாம் இருக்கும்போது பார்த்திங்கன்னா அழகாக அந்த மிஸ்டெல்லாம் ரொம்ப பக்கத்தில் இருக்கிற மாதிரி தெரியும். பட் இப்போ வந்து அந்த சீனெல்லாம் நான் ரொம்பவே மிஸ் பண்ணுறேன். தண்ணியை குடிக்கிறதுக்கு முன்னாடியே அரிசியுமே கையோட ஊற போட்டாச்சு. இன்றைக்கி வந்து லஞ்ச் பிரேக்ஃபாஸ்ட் ரெண்டுமே ஒன்று தான். காலையில் வெண்டைக்காய் புளிக்குழம்பு தான் வைக்க போகிறேன். ஏன்னா இன்றைக்கி எந்திரிச்சதே ரொம்ப லேட்டு. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி டியூஸ்டே, கண்டிப்பாக ஹேர் வாஷ் பண்ணணும். அதனால கொஞ்சம் அந்த வேலையெல்லாம் இருக்கிறதுனால பிரேக்ஃபாஸ்ட் லஞ்சு ரெண்டுமே ஒன்றாவே ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். நம்ம வீட்டை பொறுத்த வரைக்கும் ஹஸ்பண்டுமே வந்து இதுதான் வேணும் அதுதான் வேணும்லாம் கேட்க மாட்டாங்க. என்ன இருக்கோ அதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்குவாங்க. அதனால ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. இன்றைக்கி வந்து பெரிய வெங்காயமும் தீந்துருச்சு அவசரத்தில். பட் வேறு வழி இல்லை, குழம்பு வெங்காயம் இல்லாமல் குழம்பு வைக்க முடியாதுல்ல. அதனால சின்ன வெங்காயம் முறிச்சிட்டு அப்படியே ஹரிபரியாக வேலையுமே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் வந்து மேக்ஸிமம் அவசரத்தில் குழம்பு வைக்கிறேன் அப்படின்னா இந்த மாதிரி ஸ்டைலில் தான் வந்து வச்சுப்பேன். என்னோட ஸ்டைலில் எப்படி நான் புளிக்குழம்பு வைக்கிறேங்கிறத பார்க்கலாம். இது இந்த ஸ்டைலில் நிறைய பேர் அஸ்யூஷுவல் வைப்பாங்க. பட் நானுமே இதே மெத்தடில் தான் வைப்பேன். பட் நான் வீட்டில் தான் இருக்கேன் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரெயின் பண்ணி இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக செய்யலாம். பட் நமக்கே எப்படா நைன் ஓ கிளாக் வெளியில் கிளம்பலாங்கிற மாதிரி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு வெண்டைக்காய் வந்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் மஞ்சள் தூள் மட்டும் சேர்த்துட்டு வெண்டைக்காய் நல்லா டீப்பாக ஃப்ரை பண்ணிக்கலாம்.
ரொம்ப அந்த கலர் மாற வரைக்கும் ஃப்ரை பண்ணணுங்கிறதில்ல, சும்மா லைட்டாக ஒரு மாதிரி கோல்டன் கலர் வர அளவுக்கு இருந்தாலே போதும். லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு வேறு ஒரு பேனுக்கு மாற்றிடலாம். இப்போ அதே பேன்லேயே தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மிளகு, சீரகம், நம்ம உரிச்சு வச்சிருக்க சின்ன வெங்காயம், தக்காளி, பூண்டு, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா நமக்கு புளிக்குழம்பு மசாலா நம்ம இந்த ஸ்டேஜில் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். சிலர் வந்து வெங்காயம் போட்டு நம்ம சாரி அந்த வெண்டைக்காய் போட்டு தாளிக்கும் போதும் சேர்த்துக்குவாங்க. அதே மாதிரி நான் வந்து புளிக்குழம்புக்கெலாம் வதக்கும் போது ரொம்ப அந்த பச்சை வாசனை போகிற வரைக்குமே வதக்க மாட்டேன். ஒரு அளவுக்கு ஒரு முக்கால் பதத்துக்கு மட்டும் வதக்கிட்டு ஃபைனலாக தேங்காய் வந்து ஒரு ரெண்டு வத்தல் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா ஃபைனலாக குழம்பு மிளகாத்தூள் நம்ம இந்த டை இந்த டைமில் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து மேக்ஸிமம் அரைக்கும் போதே சேர்த்துருவேன். அப்படி மறந்துட்டேன் அப்படின்னா குழம்பு வந்து தாளித்து கொட்டும் போது வந்து சேர்த்துருவேன். இப்போ மிக்சியில் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அதே பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய், கடுகுளுத்த பருப்பு, வெந்தயம் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா சீரகம் வந்து கொஞ்சம் தூக்கலாக சேர்த்துக்கலாம். எங்களுக்கு வந்து அந்த டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும். இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வெண்டைக்காய் வெண்டைக்காய் சேர்த்து ஓரளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நான் வந்து சும்மா ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம் மட்டும் நறுக்கி வச்சுருந்தேன். ஏன்னா கொஞ்சம் தாளிக்கும் போது நம்ம வெங்காயம் சேர்த்து தாளிச்சோன்னா நல்லாயிருக்கும். இதெல்லாம் நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு வெண்டைக்காவும் சேர்த்துட்டு அது கொஞ்சம் லைட்டாக வதங்கினா போதும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி நம்ம தனியாக ரொம்பவே வதக்கிட்டோம்ல, அதனால கொஞ்சமாக வதங்கினா போதும். அதையும் சேர்த்துட்டு நான் வந்து குழம்பு மிளகாத்தூள் இந்த ஸ்டேஜில் தான் சேர்த்துருக்கேன். நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூளாக இருந்ததுன்னா நம்மளோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நான் வந்து மோஸ்ட்லி ஆச்சி மிளகாத்தூள் தான் வாங்குவேன். பட் அதுவே எங்களுக்கு கரெக்டாக இருக்கிற மாதிரி தோணும். இதையும் சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டு ஃபைனலாக அந்த மசால் வச்சு இந்த மரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம்ல அதையும் சேர்த்துட்டு வதக்கிட்டு ஒரு பத்து நிமிஷத்தில் புளி சேர்த்து இறக்கிட்டோம் அப்படின்னா சிம்பிளான புளிக்குழம்பு ரெடி. பட் எங்களுக்கு இந்த டேஸ்ட் ரொம்பவே பிடிக்கும். நான் வந்து இப்போ தான் கொஞ்சமாக மஞ்சள் தூளும் சேர்த்துக்கிறேன். ஸ்டார்டிங்கில் வெண்டைக்காய் வதக்கும் போதே சேர்த்துருந்தோம்னா அந்த வெண்டைக்காய் வந்து அந்த பச்சை கலரில் வந்து அப்படியே தெரியாது. நல்லா வந்து ஒரு நல்ல அந்த புளிக்குழம்பு க கலருக்கே வந்து வெண்டைக்காய் நல்லா வந்திருக்கும்.
சிலர்லாம் வந்து அப்படியே விதவிதமாக செய்வாங்க. அப்படிலாம் செய்யும்போது நமக்கே ஆசையாக தான் இருக்கும் அப்படிலாம் சாப்பிட்ணுன்னு. பட் சுச்சுவேஷன் நமக்கு அந்த மாதிரி இருக்குது. நம்ம வந்து வேலைக்கு வந்து இந்த டைமில் நம்ம போய் தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன். ஏன்னா நான் இப்போ ஒர்க் போகிற இடத்துலையுமே அந்த அண்ணா வேறு ஒரு பொண்ணு போடுற வரைக்கும் மட்டும் வந்து ஹெல்ப் பண்ணி கொடுமான்னு கேட்குறாங்க. பட் நம்ம அந்த மாதிரி நம்ம ரெக்வஸ்ட்டாக கேட்கும்போது நம்ம ஒரு மரியாதை காரணமாக அவங்கள அவாய்ட் பண்ணவும் முடியாது. அதனால வேறு வழி இல்லை, இந்த டைம் நான் போயே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் வந்து போயிட்டு இருக்கேன். இப்போ அந்த மசாலாவையும் சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கலாம். நல்லா இது ஒரு பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் நல்லா மூடி போட்டு வேக வச்சோம் அப்படின்னாலே போதும். ஃபைனலாக நம்ம புளி தண்ணியும் சேர்த்துக்கலாம். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, கரெக்டாக அன்றைக்கி நான் ஒர்க் கிளம்புற அன்றைக்கி ஷட் டவுன் வேறு, துணியை வேறு அடுத்த லோடு போட வேண்டியது இருக்குது. முதல் லோட் போய் அதுக்குள்ளே போய் காய போட்டு வந்துட்டேன். இன்னும் இந்த கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா டிஃபன் பாக்ஸ் எடுத்து வைக்கணும், வாட்டர் பாட்டில் எடுத்து வைக்கணும், வீடு கூட்டுற மாதிரி இருந்தால் அதை கூட்டணும். மோஸ்ட்லி வந்து துணி ஏதாவது லோட் பண்ணுறது, இல்லை வந்து வீடு கூட்டணும், இல்லை ஏதாவது பாத்திரம் வந்து எடுத்து வைக்கணும், அந்த மாதிரி ஏதாவது காய் ஏதாவது கட் பண்ணி கொடுக்கணும்னா மோஸ்ட்லி என்னோட ஹஸ்பண்டே பண்ணி கொடுத்துருவாங்க. ஏன்னா நான் காலையில் ஒரு நைன் நைன் தேர்ட்டிக்கு ஒர்க்குக்கு போனேன் அப்படின்னா வீட்டுக்கு வரும்போது ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் இருக்கும். சிக்ஸ்லேருந்து எயிட் வரைக்கும் டியூஷன் குட்டீஸ் கூட இருப்பேன். ஸோ எயிட்டுக்கு அப்புறம் தான் டின்னர் சமைச்சிட்டு அதுக்கப்புறம் தூங்க போவேன். என்னோட ரொட்டீன் இப்படி இருக்கும்போது மோஸ்ட்லி எனக்கு ஹெல்ப் எல்லாம் முக்கால்வாசி ஹஸ்பண்ட் மட்டும்தான். ஒருவேளை இன்னைக்கு ஹஸ்பண்ட் இல்லை அப்படின்னா கூட என்னால் ரெண்டுமே கரெக்டாக மேனேஜ் பண்ண முடியுமான்னு தெரியல. துணி ஒரு லோடு ஓடி முடிச்சிருச்சு. ஸோ அதுக்கப்புறமா இன்னொரு லோடும் போட்டு முடிச்சுட்டு நானுமே போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வரணும். கரெக்டாக இந்த ஒர்க்கெலாம் முடிக்கும் போதே மணி எயிட் ஃபார்ட்டி ஃபைவ் கிட்டே இருக்கும். நான் போய் ஃப்ரெஷ்ஷாக போயிட்டேன் அப்படின்னா ஹஸ்பண்ட் வந்து பிளேட்டில் சாப்பாடெல்லாம் போட்டு ஃபேனில் வச்சுருவாங்க. நான் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்ததுக்கப்புறமா சாப்பிட்டுட்டு கையோட டிஃபன் பாக்ஸ்லாம் பேக் பண்ணுறதுக்கு எனக்கு டைம் வந்து கரெக்டாக இருக்கும். பட் எனக்கு ஷட் டவுன் அப்படிங்கிறதுனால தான் காலையிலே துணியெல்லாம் லோட் பண்ணேன். மேக்ஸிமம் அப்படி இல்லைன்னா ஹஸ்பண்ட் வந்து நைட்டு லோட் பண்ணிடுவோம், இல்லைனா ஆஃப்டர்நூன் லோட் பண்ணிடுவாங்க, இல்லைனா நைட்டே லோட் பண்ணிடுவாங்க. நான் காலையில எழுந்திரிச்சு காயை மட்டும் போட்டு கிளம்பிடுவேன். பட் இன்றைக்கி ஷட் டவுன், அது இல்லாமல் துணி வேறு ரெண்டு லோடு இருந்தது. அதனால தான் காலையிலே லோட் பண்ணி அந்த வேலை எக்ஸ்ட்ரா இருந்தது. கையோட வந்து குழம்புமே ஒரு பக்கமாக கொதிச்சிருச்சு. காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாப்பாடு புளிக்குழம்பு தான். மதியம் லஞ்சுமே சேம் அதே தான். சைடிஷ் ஏதாவது செய்யலான்னு பார்த்தா அந்தளவுக்கு டைமும் இல்லை. அதனால வந்துட்டு ஏதோ ஒன்று இருக்கிறது போதும் அப்படிங்கிற மாதிரி சாப்பிட்டுட்டு நானுமே ஒர்க் கிளம்புறதுக்கு டைம் வந்து கரெக்டாக இருந்தது. ஏன்னா ஒர்க்குக்கு வந்து நைன் தேர்ட்டிக்கு நான் போனேன் அப்படின்னா வீட்டுக்கு வர்றதுக்கு சிக்ஸ் சிக்ஸ் டென் கிட்ட ஆகும். வந்ததுக்கப்புறமா டியூஷன் குட்டீஸ் கூட ஒரு எயிட்டு எயிட்டே கால் வரைக்கும் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறமா டின்னர் சமைக்கணும், திரும்ப நைட்டு வந்து பாத்திரம் ஏதாவது க்ளீன் பண்ணணும், திரும்ப நாளைக்கு காலையில் எழுந்திரிச்சு இதே மாதிரி ஒரு ரன்னிங் ரேஸில் இரு, இதே மாதிரி தான் இப்போ லைஃப் ஸ்டைல் போயிட்டு இருக்குது. இன்னும் ஒரு ஒன் மந்த் கிட்ட தான். ஏன்னா வேறு ஆள் போட்டுட்டாங்க அப்படின்னா நம்ம கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம். அதுவும் இல்லாமல் பர்சனலாக நாங்கள் ஒரு ட்ரீட்மெண்ட்டில் இருக்கோம் அப்படிங்கிறதுனால ஒர்க்குக்குமே இப்போ போகிறது எனக்கு செட் ஆகலை. பட் இப்போ வேறு ஆப்ஷன் இல்லை, அந்த அண்ணாக்காக நம்ம போய் தான் ஆகணும். ஏன்னா இவ்வளோ வருஷம் ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கிட்ட பழகிருக்கோம், அவங்க மேலே ரொம்ப மரியாதையும் இருக்குது. நம்ம வரலன்னு சொல்கிறதுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால தான் போயிட்டு இருக்கேன்.
குழம்பு சாப்பாடு எல்லாத்தையுமே எடுத்து ஹாட் பாக்ஸில் மாற்றி எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா மதியானம் ஹஸ்பண்ட் சாப்பிட்ற வரைக்கும் ஓரளவுக்கு கொஞ்சம் சூடாக இருக்கும். நானுமே டிஃபன் பாக்ஸில் பேக் பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு ஒர்க்குக்கு கிளம்புறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கரெக்டாக கரண்ட்டெல்லாம் ஆறு மணி ஆறரை மணிக்கு வர்றது வரும். ஆனால் போகிறது மட்டும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நைன் ஓ கிளாக். அதுக்கப்புறம் ஒரு ஒரு முள் தாண்டிடுச்சுன்னா கூட கரெக்டாக நைன் ஓ கிளாக் வந்து கரண்ட்டை வந்து ஃபியூஸ் பிடுங்கிடுவாங்க. ஸோ எல்லா பக்கமும் இப்படி தான் நடக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ எல்லாமே பேக் பண்ணிவிட்டு நானுமே கிளம்பிட்டு வந்து ஒர்க்குக்கு வந்து கிளம்பிட்டேன். ஸோ இப்போ வந்து என்னோடய Current routine இப்படி தான் ஒர்க்கிங் டே போயிட்டு இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க. இதே மாதிரி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் பேசலாம். Thanks for வாட்சிங். Bye Karthiga Ramkumar. Thank you. Bye.